உறவுகளே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். யார் நல்ல தலைவர் தெரியுமா? நம்மை விட சிறப்பானவர்கள் இல்லை தலைவர்கள். தன்னை விட சிறப்பானவர்களை உருவாக்குபவர்கள் தான் தலைவர்கள். அந்த தலைமைத்துவம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர் நல்ல தலைவராக இருக்கிறார். நான் எப்பொழுதோ வாசித்தேன், ரொம்ப ஆழமான வார்த்தை, நம் வாழ்க்கையை மாற்றுகின்ற சொல் யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று நமக்கு தெரியாது. நான் பேசக்கூடிய இந்த 30-35 நிமிடங்களில் பேசப்படும் எல்லா சொற்களும் உங்களுக்கு புரிந்துவிட வேண்டும், உங்கள் மனதை தொட்டுவிட வேண்டும் என்கின்ற பேராசை எனக்கு கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு சொல் பட்டுவிட வேண்டும், உங்களை தொட்டுவிட வேண்டும் என்கின்ற இறைவேட்கை எனக்கு உண்டு. அந்த ஒரு சொல்லாக இந்த சொல் கூட இருக்கலாம். என் ஒரு சொல்லை கூட தவறவிடாமல் கவனமாக வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். நான் எங்கோ படித்தது, நல்ல தலைமை இல்லாத சமுதாயம் தன்னைத்தானே தின்றுவிடும். நமக்கு ஒரு நல்ல தலைமை தேவைப்படுகிறது. தலைவன் என்பவன் யார்? அவன் பணக்காரனா? அவன் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவனா என்றால் கிடையாது. தலைமைத்துவம் என்பது ஒரு பண்பு. அந்த பண்பு இருக்கக்கூடியவர்கள் நம் வாழ்க்கையில் குறுக்கிட்டால் நம்முடைய வாழ்க்கையின் தடம் மாறுகிறது. வேறு நிலைக்கு நம்முடைய வாழ்க்கையினுடைய நிலை உயர்த்தப்படுகிறது. பாருங்க, நான் ஒரு தலைமைத்துவத்தை பற்றி ஒரு சிறிய மன விளக்கத்தை கொடுக்கிறேன், முடிந்தால் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு காட்டுல ஒரு சிங்கம் இருந்துச்சாம். அந்த சிங்கத்துக்கு தான் தலைவன் என்பதிலே உள்ளார்ந்த நிலையில் ஒரு போதை இருந்தது. யார் போனாலும், யார் தன்னுடைய வழியை குறுக்கிட்டாலும், ஏய் யாரா இந்த காட்டுக்கு ராஜான்னு கேட்டுக்கிட்டே இருக்கும். எல்லா மிருகங்களும் அதற்கு பயந்து நீங்க தான் சார், நீங்க தான் சார்னு சொல்லிக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் ஒரு எலிய பார்த்தது அந்த சிங்கம். எலி கிட்ட கேட்டுச்சு, யாரா இந்த காட்டுக்கு ராஜான்னு. நீங்க தான் தலைன்னு போயிடுச்சு அந்த எலி. குதிரை கிட்ட கேட்டுச்சு, குதிரையும் அதே தான் சொல்லுச்சு. நரி கிட்ட கேட்டுச்சு, நரியும் அதே தான் சொல்லுச்சு. போதை தலைக்கேற நடந்து கொண்டே வந்த பிடரி சிங்கம் பிடரியை சிலிர்த்து கொண்டு முன்னால் பார்த்தது. முன்னால ஒரு யானை வந்தது, ஒற்றை யானை, டஸ்கர். அந்த யானை கிட்ட கேட்டுச்சா இந்த சிங்கம், யாரா இந்த காட்டுக்கு ராஜா? அந்த கேள்வி அந்த யானைக்கு பிடிக்கல.
அது கடந்து போச்சு. இது உடனே போய் குறுக்கால நின்னு கேட்டுச்சான், யார்ரா இந்த காட்டுக்கு ராஜான்னு. அதுக்கு மறுபடியும் அந்த கேள்வி பிடிக்கல, அது தாண்டி போச்சு. மறுபடியும் சிங்கம் போய் நின்னு கேக்குறன்ல, யாரா இந்த காட்டுக்கு ராஜான்னு. உடனே கோபம் அடைந்த யானை தும்பிக்கை எடுத்து அந்த சிங்கத்தை வாரி ஒரே அடி அடிச்சது பாருங்க. மலையில போய் மோதி முதுகு தண்டு உடைஞ்சு போச்சு. கீழே கிடந்த சிங்கம் சொல்லிச்சான் யானைய பார்த்து, நான் கேள்விதானே கேட்டேன். யானை சொல்லிச்சான், நானும் பதிலத்தான் சொன்னேன். பல நேரங்களில் தலைமைத்துவம் என்பது ரொம்ப பவர்ஃபுல்ங்க. அது வெறும் பெயரால் வந்து சேராது, மிக மிக ஆழமானது. எனக்கு யானை ரொம்ப பிடிக்கும். யானை தான் கஜராஜன் தான் வன மிருகங்களினுடைய தலைவன் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன் தெரியுமா? ஒரு தலைவன் எப்படி தெரியுமா இருக்கணும்? யானை மாதிரி இருக்கணுங்க. யானை மாதிரி இருக்கணும். யானை எப்படி தெரியுமா? நான் வெள்ளை யானை என்கின்ற ஒரு புத்தகத்தில் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய ஒரு புத்தகத்தை வாசிக்கிறேன். அதிலே ஒரு கருத்து பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தோன்றுகிறது. அந்த யானையை பற்றி ஜெயமோகன் இப்படி சொல்கிறார்: யானையை எவ்வளவு வேண்டுமானாலும் அடிக்கலாம், நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் துரத்தலாம், எவ்வளவு வேண்டுமானாலும் வசைப்பாடலாம், ஆனால் அதன் எல்லை எது என்று யானைதான் தீர்மானிக்கிறது. ரொம்ப ஆழமான விஷயமாக எனக்கு தோன்றுகிறது. பர்சனாலிட்டி இருக்குல்ல, அதை டெவலப் பண்ண முடியாது. எந்த பர்சனாலிட்டியையும் டெவலப் பண்ண முடியாது. இருப்பதை சரி செய்து கொள்ள முடியும். இருப்பதை சரி.